விசிக கட்சியினுடைய தலைவர் தொல் Thirumavalavan அவர்களாக இருக்கட்டும், Mari Selvaraj இயக்குனராக இருக்கட்டும், Pa Ranjith இயக்குனராக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்கும் மேலேயும் இணையதளங்கள்ல நிறைய வன்மங்களானது சமீபத்துல கொட்டி தீர்க்கப்படுது. அதாவது குறிப்பா அவங்களுடைய ஆடை, அவங்க எந்த மாதிரியான உடை உடுத்துறாங்கன்றத வச்சு ஏகப்பட்ட வன்மமான கமெண்ட்ஸ் வந்து நம்மளால பார்க்க முடியுது. இதெல்லாம் எதனால அப்படின்றத பத்தி பேசுறதுக்கு முன்னாடி அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரபலமான ஒரு வாக்கியம் உண்டு. அம்பேத்கர் கோட் சூட் போட்டதுக்கும் காந்தி அவர்கள் கதராடை அணிந்ததுக்கும் அதுல பின்னாடி எவ்வளவு பெரிய அரசியல் இருக்கு, அதுக்கு பின்னாடி பல பின்னணிகள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன காரணம் அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். இப்போ காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பிரிவிலேஜான Society யில இருந்து வரக்கூடிய ஒரு நபராகத்தான் இருக்கிறாரு. அவர் நினைச்சிருந்தா அவருடைய கல்வி அறிவுக்கு, அவருடைய அந்த பின்னணிக்கு அவர் எவ்வளவு பெரிய ஆடைகள் எல்லாம் போடலாம், எவ்வளவு செல்வம் மிக்கவராக அவர் இருந்திருக்கலாம். ஆனா அவர் நம்முடைய நாட்டின் விடுதலைக்காக, நம் நாட்டின் மக்களுக்காக, நம் நாட்டினுடைய உடை, நம் நாட்டிலிருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு கதர் ஆடையை தான் வந்து உடுத்துறாரு. அவர் எவ்வளவு பெரிய தியாகி அப்படின்ற மாதிரி பல விஷயங்களானது குறிப்பிடப்படுது. அவ்வளவு பெரிய ஒரு நம்மளுடைய எல்லா வசதிகளும் இருந்து மக்களுக்காக இவ்வளவு தூரம் செயல்படுறாரு அப்படின்னா அவர் எவ்வளவு பெரிய தியாக உணர்வோடு மக்களுக்காக அர்ப்பணிப்போடு நம்முடைய நாட்டின் விடுதலைக்காக போராடி இருக்கிறாரு அப்படின்றதுதான் வந்து போற்றி பாடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இப்போ காந்தி அவர்களுடைய தியாகத்தை யாரும் இங்க வந்து கொச்சப்படுத்த கூடாது அப்படின்றதுல எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கிறோமோ, காந்தி அவர்களுடைய அர்ப்பணிப்பை யாருமே வந்து குறையும் சொல்ல முடியாது. காந்தி அவர்கள் அந்த அளவுக்கு நம்முடைய நாட்டுக்காக செஞ்சிருக்கிறாருன்றதெல்லாம் வந்து எந்த வகையிலும் மாற்று கருத்து இல்லை. ஆனா அதே வேளையில அம்பேத்கர் அவர்கள் கோட் சூட் போடும்போது பல விதமான கேள்விகளானது எழுப்பப்படுது. இவர் எவ்வளவு லக்ஸுரியா வந்து இருக்கிறாரு பாருங்க, எதற்காக கோட் சூட், நம் நாட்டினுடைய உடை போட வேண்டியதானே, நம்ம நாட்டுல இருந்து அடிமைப்படுத்தினவனுடைய உடையை போட்டிருக்கிறாரு, இவர் இப்படி செய்யறாரே அப்படின்னு பல கேள்விகளானது எழுப்பப்படுறது இன்னொரு புறம். ஆனா காந்தி அவர்கள் ஏன் வந்து கதர் ஆடை உடுத்தினாரு? சரி, கதர் ஆடை உடுத்துறாரு, நம் நாட்டினுடைய உடை, நம் நாட்டினுடைய மக்கள் தயாரிக்கக்கூடிய கதர் ஆடையை உடுத்தக்கூடிய காந்தி அவர்கள் ஏன் ஒரு மேலாடை போட முடியாது? ஒரு ஜிப்பா போட்டிருக்கலாம், இல்ல ஒரு பேண்ட், கதர்லயே ஒரு பேண்ட் தச்சு போட்டிருக்கலாம், கதர்லயே ஒரு சட்டை தச்சிருக்கலாம், இல்ல கதர்லயே வந்து ஜிப்பா மாதிரியான உடைகள் எல்லாம் போட்டிருக்கலாம். ஏன் அவர் வந்து எதுவுமே இல்லாத ஒரு வேட்டியை மட்டும் வந்து கதர்லயே வந்து உருவான அந்த வேட்டியை மட்டும் எதற்காக வந்து கட்டணும் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியானது வந்திருக்கணும் இல்லையா? ஏன் அது வந்து வரல அப்படின்ற ஒரு வருது. அதுக்கு அப்போதான் வந்து நம்ம அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை உற்று நோக்கி பார்க்க வேண்டியது இருக்கு. காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் எளிய மகன், நான் எளிய மக்களோடு ஒருவனாக இருக்கக்கூடியவன் அப்படின்றத பிரதிபலிக்கிற வகையில அந்த காலகட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து மேலாடை போடக்கூடிய ஒரு சுதந்திரம் வந்து இல்லை. அதான் உண்மை. அதாவது எல்லா சமூக பின்னணியில ஒவ்வொரு சமூகத்தினருக்கும் ஒவ்வொரு ஆடை அந்தஸ்தானது இருந்தது. அதுல ஒடுக்கப்பட்ட மக்களை பொறுத்த வரைக்கும் Dress போடணும், Dress போடுறதுக்கான சுதந்திரம் கூட அவங்களுக்கு கிடையாது. அந்த அளவுக்கு தீண்டாமையானது அந்த டைம்ல இருந்துட்டு இருந்த ஒரு விஷயம் தான். சோ அந்த மக்களுக்கும் நான் வந்து தலைவன், எல்லாருக்குமான தலைவன் நான் அப்படின்றத வந்து காந்தி அவர்கள் சொல்லணும்ன்றதுனாலதான் வந்து அவர் வந்து மேலாடை எல்லாம் போடாம வெறுமனே வந்து வேட்டி, அவருடைய நம்ம பார்த்திருப்போம், அவருடைய தோற்றம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்மளுடைய மணிலையும் நம்மளுடைய பணத்திலையுமே நம்ம காந்தி அவர்களை பார்த்துருவோம். நம்ம தேச தந்தை காந்தி அவர்களுடைய உடையை பற்றி எல்லாருக்கும் அறிஞ்ச ஒரு விஷயம் தான். அவர் எப்பவுமே வந்து கீழே வந்து ஒரு வேட்டி மாதிரி, ஒரு வேட்டியை கதர் வேட்டி போட்டிருப்பாரு. அதே மாதிரி கையில ஒரு குச்சி. இதுதான் வந்து காந்தி அவர்களுடைய உடை. சோ இப்படி இருக்கும்போது அதான் நான் ஏற்கனவே கேட்ட மாதிரி ஏன் ஒரு மேலாடை போட்டிருக்கலாமே அப்படின்னா, அந்த காலகட்டத்துல மக்கள் வந்து அந்த வகையில ஒடுக்கப்பட்டிருந்தாங்க. அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் நான் வந்து இருக்க போறேன் அப்படின்றதான் வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா தீண்டாமை பத்தி பேசினாரான்னா அது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கு. அது வேற சப்ஜெக்ட், அது நம்ம அப்புறம் பேசலாம். ஆனா இப்ப காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு அரசியல் நோக்கத்தோட எல்லாருக்குமான தலைவன், எல்லாரும் என்னுடைய பின்னாடி வரணும் அப்படின்றதுதான் நோக்கத்துலதான் வந்து அவர் அந்த மாதிரியான ஒரு முயற்சியை வந்து முன்னெடுத்தாரு. சரி, வட்டமேசை மாநாடுக்கு போகும்போது கூட காந்தி அவர்கள் அதே உடையில தான் வந்து போறாரு. ஏன் அந்த அதே உடையில போகணும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஆனா யாரும் சொல்லிடக்கூடாது இல்லையா, நம்ம நாட்டுக்குள்ள இப்படி போடுறாரு மக்களை கவர்றதுக்காக, வெளிநாட்டுக்கு போகும்போது பாருங்க அங்க நல்லா கோட் சூட்டு போட்டுட்டு போறாரு அப்படின்ற ஒரு கேள்வி வரக்கூடாதுன்றதுனா அதனாலதான் அவர் எல்லா இடத்துக்குமே வந்து ஒரே மாதிரியான ஒரு உடையில தான் வந்து போயிருந்தார். இதுதான் காந்தி அவர்களுக்கு இருக்கக்கூடிய பின்னணி. ஆனா அம்பேத்கர் அவர்கள் ஏன் கோட் சூட் போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஒடுக்கப்படக்கூடிய ஒரு சமுதாயத்தில இருந்து வந்தவர் தான் அம்பேத்கர். நம் நாட்டினுடைய சட்ட மேதை, நம் நாட்டினுடைய ஃபாதர் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் சொல்லி போற்றப்படக்கூடிய நம்முடைய அம்பேத்கர் அவர்கள் ஏன் கோட் சூட் போடணும்? அவர் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துல இருந்து வராரு. ஆனா காந்தி அவர்கள் பிரிவிலேஜான Society யில இருந்து இந்த மாதிரியான ஒரு உடையை போடுறாரு. இவரை பொறுத்த வரைக்கும் நான் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துல இருந்து வரேன், நான் எந்த ஒரு அரசியல் அமைப்புல, நான் எந்த ஒரு அதிகாரத்துக்கு போனாலும் அந்த அதிகாரத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு நான் எந்த வகையிலையும் குறைச்சலானவன் இல்ல அப்படின்றத சிம்பாலிஃபை பண்ற வகையில தான் அம்பேத்கர் அவர்கள் கோட் சூட் போட்டாரு. இது நம் நாட்டினுடைய கிளைமேட்டுக்கும் அது தேவையில்லாத ஒரு விஷயம் தான். அது நம்ம நாட்டுல கோட் சூட் போட்டுட்டு நம்மளால இருக்க முடியாது, அதெல்லாம் உண்மைதான். ஆனா அப்ப நம்ம நாட்டை வந்து ஆட்சியில அதிகாரத்துல இருந்தது யாரு? பிரிட்டிஷ். பிரிட்டிஷுடைய ஆடை என்ன, அவனுக்கு நிகரானவன் நான், நான் எந்த வகையிலையும் குறைஞ்சவன் கிடையாது அப்படின்றத நிலைநிறுத்துற வகையில தான் அம்பேத்கர் அவர்கள் கோட் சூட் போட்டாரு. சோ இதுக்கு பின்னாடி இத்தனை பெரிய அரசியல் இருக்கு. சோ அதே மாதிரிதான் இப்ப வரைக்கும் வந்து அந்த ட்ரெஸ்ஸை வச்சு வரக்கூடிய எதிர்ப்பு மனநிலை அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத இப்ப இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல கூட நம்மளுடைய சோசியல் மீடியா தளங்கள்ல எவ்வளவு வன்மங்கள் தூவப்படுது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இப்போ காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஒரு ஆடை பின்னணி இதெல்லாம் நம்ம பேசியாச்சு. இப்போ அம்பேத்கர் ஒரு நீட்டான உடை, எங்க போனாலுமே கோட் சூட் போட்டுட்டு போறவரா இருக்கட்டும், நல்ல பேண்ட் ஷர்ட்டோட தான் வந்து பிரிட்டிஷாரனுடைய ஆடையாக இருந்தாலும் கூட பிரிட்டிஷுக்கு நிகரானவன் நான், எந்த வகையிலும் நான் குறைஞ்சலானவன் கிடையாது, அந்த நம்ம நாட்டை வந்து அந்த டைம்ல ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறவனுக்கும் நான் குறைச்சல் இல்லை அப்படின்றத வந்து நிலைநிறுத்துற வகையில தான் அம்பேத்கரினுடைய ஆடை அந்த மாதிரி இருந்தது. ஆனா அவர் தான் வந்து தீண்டாமை பத்தி பேசினதா இருக்கட்டும், எல்லா விஷயங்களை பத்தி பேசின ஒரு தலைவராகவும் இருக்கிறாரு. அவர் ஏன் வந்து தீண்டாமை பாக்குறாரா, நம்ம நாட்டை பத்தி நம்ம நாட்டினுடைய ஆடையை போட்டா என்ன அப்படின்னு பல கேள்விகள் வரலாம். ஆனா அவங்க பேசக்கூடிய அரசியலை தான் நம்ம பார்க்கணுமே தவிர ஆடையை பார்க்க வேண்டிய ஒரு சூழலானது நம்ம நாட்டுல அந்த மாதிரியான ஒரு சூழல் இருந்தது அப்படின்றத கண்டிப்பா மறுக்க முடியாது. சோ ஒரு நீட்டான ஒரு ட்ரெஸ்ஸை வந்து போட்டிருக்கக்கூடிய தலைவராக தான் அம்பேத்கர் இருந்தார். அவருடைய வழியில வந்தக்கூடிய திருமாவளவன் அவர்கள் கோட் சூட் போடுறதாக இருக்கட்டும், அவர் வந்து இப்போ வந்து நிறைய விழாக்கள்ல இப்ப கூட வந்து ஒரு மாநாடு நடத்துனாங்க. எல்லா அம்பேத்கர் மாதிரி எல்லாருமே நீல நிற கோட் சூட் போட்டு விசிக கட்சியினர் வந்து ஒரு பண்ணாங்க, ஒரு பெரிய பேரணி பண்ணாங்க. அது பெரிய அளவுல பாராட்டத்தக்கக்கூடிய ஒரு விஷயமாக, பெரிய அளவுல வந்து பார்த்த ஒரு விஷயமாக இருந்தது. இப்போ திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் சமீபத்துல லண்டன் போயிருந்தாரு. லண்டனுக்கு போனப்போ வந்து அவர் நிறைய காஸ்டியூம்ஸ் எல்லாம் அந்த நாட்டுக்கு தகுந்த மாதிரியான உடைகளை வந்து உடுத்திருந்தாரு. கோட் சூட் போட்டிருந்தாரு, ஸ்வெட் ஷர்ட்ஸ் போட்டிருந்தாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு பல விதமான கேள்விகளானது இணையதளங்கள்ல எழுப்பப்படுது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் வந்து வெளிநாட்டுக்காக, வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக போனப்பவும் அவருடைய உடையும் வந்து பேசும் பொருளாக இருந்தது. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆடை எப்படி பேசும் பொருளாக மாறுச்சு, திருமாவளவன் அவர்களுடைய ஆடை எந்த வகையில பேசும் பொருளாக மாறுச்சு அப்படின்றத நம்ம கண்டிப்பா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். இப்போ ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து முதலமைச்சர், எவ்வளவு வயசானா கூட நல்லா ட்ரெண்டிங்கா இந்த மாதிரி இப்போ தகுந்த மாதிரியான ஆடைகளை வந்து உடுத்துறாரு அப்படின்ற மாதிரி போற்றப்பட்டுச்சு. ஆனா இப்போ இவரை பாத்தீங்கன்னா இவருடைய இதுக்கு எதனால இவ்வளவு தூரம் வந்து போட வேண்டியது இருக்கு, நீங்க என்ன போட்டாலும் நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியாதா, இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரிதான் Pa Ranjith அவருடைய கார்ல இருந்து அவர் சம்பாதிச்ச அவருடைய திரைப்படத்துறையில அவருடைய வெற்றி படங்கள் மூலமாக ஈர்த்த பணத்தின் மூலமாக சம்பாதிச்ச பணத்தின் மூலமாக அவர் அவருடைய சொந்த காசுல ஒரு கார்ல வராரு. அவரே வந்து ஒரு ஆடையும் போட்டிருக்காரு. நீ என்னதான் இந்த மாதிரி எல்லாம் ட்ரெஸ் போட்டாலும் நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும், இதெல்லாம் உனக்கு செட்டே ஆகல அப்படின்ற கமெண்ட்டை தான் நம்ம பாக்குறோம். அதே போலதான் Mari Selvaraj அவர்களுக்கும் இது எந்த வகையில சரி அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இப்ப மற்ற கட்சியுடைய தலைவர்கள் வெளிநாட்டுக்கு போகிறப்போ வந்து இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் எழுப்பப்படுறது கிடையாது. அதாவது நீங்க வந்து பணத்தை எல்லாம் மக்களை எல்லாத்தையும் ஏமாத்திட்டு வெளிநாட்டுல சொகுசா இருக்கிறீங்க, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் இவங்களுக்கு எழுப்பப்படுறது கிடையாது. ஆனா இப்ப திருமாவளவன் அவர்கள் போறப்போ அவ்வளவு தூரம் வந்து கேள்விகள் ஆனது எழுப்பப்படுது. ஒரு புறம் வந்து இப்படி இந்த மாதிரியான வன்மமான கருத்துக்கள் வைக்கப்பட்டா விசிக கட்சியினை சேர்ந்த பல பேர் திருமாவளவன் அவர்களை வந்து தன்னுடைய தலைவனாக ஏற்றுக்கொண்ட பல பேர் வந்து பல மக்கள் தரப்புல இருந்துமே இன்னொரு சில கருத்துக்கள், நீங்களும் வந்து இந்த மாதிரியான ஒரு லைஃப் வந்து டிசர்வ் பண்றீங்க, நீங்களும் இந்த மாதிரியான உங்களுக்குன்னு ஒரு ரிலாக்ஸேஷன் தேவை, எப்பவுமே வந்து இந்த மாதிரி மக்களுக்காக ஓடிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வேணும்ன்றது ஒரு பக்கம். சோ இப்படி ஒரு பக்கம் வருது அவருடைய கட்சி சார்பாக, இதெல்லாம் சரி. ஆனா அவருடைய ஆடையை வச்சு ஏன் வந்து விமர்சனம் ஆகுது அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வருது. இன்னும் மக்கள் மனநிலையில இந்த மாதிரியான ஒரு சைக்காலஜிக்கலான பிரச்சனை இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் சைக்காலஜிக்கலா இது ஒரு அரசியல் அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி இது ஒரு சைக்காலஜிக்கலான பிரச்சனை அப்படின்னு தான் சொல்லணும். சைக்காலஜிக்கலாவே மக்கள் மத்தியில இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. நம்மளுக்கு கீழே எப்பவுமே நம்ம ஒடுக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்றத காட்டுற வகையில நம்மளை தாண்டி ஒருத்தன் இந்த மாதிரி ட்ரெஸ் போடுறான், நம்ம வந்து கீழே நினைச்சவன் இந்த மாதிரி ட்ரெஸ் போடுறத நம்மளுடைய மைண்ட் செட் வந்து ஏற்கல அப்படின்னு தான் சொல்லணும். யாரெல்லாம் இந்த மாதிரியான கமெண்ட் போடுறாங்களோ அதுதான் காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தனக்கு கீழே ஒருத்தன் இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட் தான் இதுக்கு ஒரு காரணம். ராஜீவ்காந்தி அவர்களோ, ராகுல் காந்தி அவர்களோ, இல்ல நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அன்புமணி அவர்கள், சீமான் அவர்கள் யார் கோட் சூட் போட்டாலும் இந்த மாதிரியான கேள்விகள் எழுப்பப்படுறது இல்ல. திருமாவளவன் அவர்கள் கோட் சூட் போட்டா மட்டும் ஏன் இப்படி ஒரு கேள்வி எழுப்பப்படுது? அதுதான் வந்து முக்கியமா பேச வேண்டிய ஒரு விஷயம். ஆனா பேசாமல் வெறுமனே வந்து அவ்வளவு தூரம் வன்மங்கள் வந்து கொட்டிட்டு இருக்காங்க. ஆனா எதுவுமே வந்து இது யூஸ்வலா வர்றது தானே அப்படின்னு நம்ம ரிஜெக்ட் பண்ண முடியாது. அது உண்மையாவே ஏன் இப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா மக்களுடைய மைண்ட் செட்ல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண்கள்லயுமே வந்து ஆடை சுதந்திரம் வந்து பெரிய கேள்வி பொருள் தான். துப்பட்டா போடணும்னு சொல்றதா இருக்கட்டும், இது என்ன ஆடை, இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் ஏன் போடுற, இந்த மாதிரி பல கேள்விகள் அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். பெண்களுடைய ஆடையில பல கேள்விகளானது வைக்கப்படுது. யாரெல்லாம் ஒடுக்கப்படணும்னு நினைக்கிறாங்களோ அந்த ஒடுக்கப்படுறவர்கள் தான் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன், இப்போ அவன் தனக்கு கீழே ஒருத்தன் இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அந்த தனக்கு கீழே இருக்க வேண்டியவன் நான் எப்படி இருக்கணும்னு அவன் எப்படி இருக்கணும்னு நான் டிசைட் பண்றேனோ அந்த மாதிரிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டத்துக்குள்ளதான் இங்க பெண்களும் வராங்க, இந்த ஒடுக்கப்படக்கூடிய மக்களும் வராங்க. பெண்கள்ன்ற பொறுத்த வரைக்கும் எந்த சமுதாய மக்களா இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு ட்ரெஸ்ஸுக்கான ஒரு பெரிய விதிமுறைகளே இருக்கு, நிபந்தனைகளே இருக்கு. அதை ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தும் இந்த Society வந்து தள்ளுறாங்க. சோ அதுக்கான காரணம் என்ன? ஒடுக்கப்படக்கூடியவர்கள் நமக்கு கீழே இருக்கக்கூடியவங்க வந்து எந்த மாதிரியான விஷயங்களை வந்து செய்யணும், அவங்க எந்த மாதிரியான ஆடை போடணும், என்ன சாப்பிடணும், எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படின்றது எல்லாத்தையுமே டிசைட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிலை, தனக்கு கீழே இருக்கிறவங்க நமக்கு ஏத்த மாதிரியான ட்ரெஸ் போடணும், நமக்கு ஏத்த மாதிரி தான் நடந்துக்கணும்ன்ற ஒரு மனநிலை தான் இந்த மாதிரியான வன்மமான கருத்துக்கள் நிறைய பெண்களுக்கும் விதிக்கப்படக்கூடிய நிபந்தனைகளுக்கும் காரணம். இப்போ திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல வந்து Pa Ranjith தா இருக்கட்டும், Mari Selvaraj ஆ பொறுத்த வரைக்கும் அவங்க மேல வந்து பல கேள்விகள் எழுப்பப்படுது. இப்போ எப்படி திருமாவளவன் கிட்ட வந்து உங்களுக்காக ஒரு மக்கள் இருக்கிறாங்க, ஆனா நீங்க வந்து அவங்கள ஏமாத்துறீங்க, இந்த மாதிரியான கருத்து எல்லாம் வைக்கிறாங்க. இப்போ மாரி செல்வராஜோ இல்ல Pa Ranjithோ வந்து நான் வந்து இந்த சமுதாயத்தினுடைய பிரதிநிதி அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டதே கிடையாது. அவங்க நான் சாதி ஒழிப்புக்காக, தீண்டாமை ஒழிப்புக்காக படத்தை எடுக்கிறேன், இதுதான் என்னுடைய அஜெண்டான்னு சொல்றாங்க. அதுக்காக நான் வந்து இந்த சமுதாயத்தினுடைய பிரதிநிதின்றத அவங்க எந்த இடத்துலயுமே வந்து கிளைம் பண்ணிக்கல. ஆனா நம்மளுடைய கண்ணோட்டம் தான் அந்த மாதிரி இருந்து அவங்க கிட்ட இந்த மாதிரியான கேள்விகள்லாம் எழுப்பப்படுது. நீங்க எல்லாம் வந்து இந்த சமுதாயத்துல இருந்து முன்னேறி வந்தவங்க தானே, நீங்களே அந்த சமுதாய மக்களுக்காக என்ன பண்ணீங்க அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க. இந்த கேள்வியே வந்து ஒரு தவறான கேள்வி அப்படின்னு தான் சொல்லுவேன். அவங்க எந்த இடத்துலயுமே நான் அந்த சமுதாயத்தினுடைய பிரதிநிதின்னு சொல்லல. ஆனா அந்த சமுதாயத்தினுடைய பிரதிநிதி வேறு இடைநிலை சாதிகளினுடைய பிரதிநிதி நான், இந்த சாதியினுடைய பிரதிநிதி நான் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைவர்கள் கிட்ட எத்தனை பேர் இதே கேள்வியை கேட்கறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி வருது. இப்போ எடுத்துக்காட்டுக்காக சொல்லணும் அப்படின்னா கருணாஸ் அவர்களாக இருக்கட்டும், அரிநாடார் அவர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரியான தலைவர்களினுடைய அவங்க கிட்ட எத்தனை பேர் கேள்வி எழுப்புறாங்க, நீங்க இந்த சமூகத்தினுடைய பிரதிநிதியா இருக்கிறீங்களே, நீங்க இந்த சமூகத்துக்காக என்ன செஞ்சீங்க அப்படின்ற கேள்வி எழுப்புறது இல்ல. ஆனா அவங்க செய்யறாங்க தான், செய்யறல, ஆனா நீங்க எல்லாருக்கும் என்ன செய்யறீங்க அப்படின்ற ஒரு இங்க கார்னர் பண்ணி ஒரு கேள்வி எழுப்புறாங்க இல்லையா, அந்த கார்னர் பண்ணி அங்க எழுப்புறாங்களா அந்த கேள்வின்னு கேட்டா கேட்கறது கிடையாது. இவங்க பிரதிநிதின்னு சொல்லாமலேயே இவங்களோட பார்வையில அவங்க அந்த சமுதாயத்துல இருந்து வந்திருக்காங்க அப்படின்ற காரணத்தினாலே அவங்கள அந்த சமுதாய பிரதிநிதின்னு கன்சிடர் பண்ணி அவங்க கிட்ட இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் எழுப்புறாங்க. அதே மாதிரிதான் விசிக கட்சியிலும். விசிக கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியில எல்லா சமுதாயத்தினருக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுத்து துணை பொதுச் செயலாளரா வந்து அறிவிக்கிறாங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கும் வந்து பொறுப்பு கொடுக்குறாங்க. சோ இந்த மாதிரி அவங்க எல்லாருக்குமான கட்சியாக தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த சமுதாய பார்வை தான் அவங்கள ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக ஒடுக்குறாங்க அப்படின்றதுதான் வந்து இங்க நம்ம பேசப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஆடை சுதந்திரம்னு வரும் பொழுது இந்த இடத்துல ஒடுக்கப்பட்டவராக யாராக இருந்தாலும் அவங்களுக்கு யார் ஒடுக்குறாங்களோ அவங்களுடைய கண் பார்வைக்கு எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்படிதான் அவங்க இருக்கணும்னு இந்த சமுதாயத்துல வந்து தள்ளப்படுறாங்கன்றது ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி இப்ப திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் மண்டல் கமிஷன் மாதிரியான விஷயங்களை பத்தி எல்லாம் வந்து பார்லிமெண்ட்ல பேசியிருக்கிறாரு. ஆனா இப்போ ஓபிசி மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள், சிபி ராதாகிருஷ்ணன், இன்னும் பல தலைவர்களுக்கு இடைநிலை சமூகத்துல இருந்து முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. ஆனா இதே பிஜேபி கட்சி தான் வந்து ஓபிசிக்காக மண்டல் கமிஷன் கொண்டு வந்த போது அதுக்கு பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சு விபி சிங் ஆட்சியை கவிழ்த்தாங்க அப்படின்ற ஒரு முக்கிய வரலாற்று பக்கங்கள்லாம் இருக்கு. ஆனா அதையெல்லாம் வந்து இங்க புறந்தள்ளிட்டு அதை பத்தி எல்லாம் பார்லிமெண்ட்ல அதை மென்ஷன் பண்ணி பேசிய திருமாவளவனுக்கு என்ன மாதிரியான ஒரு வரவேற்பு இந்த சமுதாயம் கொடுக்குது அப்படின்ற ஒரு திருமாவளவன் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமான சமுதாயத்துக்கு என்ன மாதிரியான ஒரு வரவேற்பு வருது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. சோ இந்த மாதிரி ஆடையை வைத்து ஆடை மீது ஒரு தன் வந்து இந்த ஆடை தான் போடணும், அதை தாண்டி அவன் நல்ல மாதிரியான உடை உடுத்திட்டானே அப்படின்னா இந்த மாதிரியான கேள்விகள் எழுப்பப்படுது. இந்த ஆடையே போட்டாலும் உங்க முகத்தை பார்த்தாலே தெரியாதா நீங்க யாருன்னு சொல்லப்படக்கூடிய அந்த கமெண்ட்ஸுக்கு பின்னாடி எல்லாம் வன்மம் தான் இருக்கு அப்படின்றதுதான் நான் சொல்லிக்க வரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. சோ இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது நான் திருப்பியும் சொல்றேன், நான் ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயம் தான், ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். காந்தி அவர்கள் கதர் சட்டை உடுத்தினதுக்கும் அம்பேத்கர் அவர்கள் கோட் சூட் போட்டதுக்கும் நிறைய அரசியல் பின்னணி இருக்கு.